அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கல்வி என்பது இறைவன் மனிதனுக்கே கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கின்றான், அல்லமல் இன்சான மாலம் யாலம், மனிதன் அறியாதவற்றையெல்லாம் நாம் கற்றுக் கொடுத்தோம் என்று சொல்லி காண்பிக்கின்றான். எப்படி கற்றுக் கொடுத்தான்? அல்லம பில் கலம், எழுதுகோலை கொண்டு கற்றுக் கொடுத்தான். இந்த ஆற்றல் எந்த ஒரு உயிரினத்துக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, இந்த உலகத்துள்ள எல்லா வஸ்துக்களின் பெயர்களை நாம் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தேன் என்று சொல்லி காண்பிக்கின்றான். ஹலக்கல் இன்சான வஅல்லமுல் பயான், மனிதனை படைத்து அவன் ஒன்றை கற்று பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடிய, விளக்கி சொல்லக்கூடிய ஆற்றலை நான் மனிதனுக்கு கொடுத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். எவ்வளோ பெரிய ஒரு சிறப்பு மனுஷன் பாருங்க. ஆகவேதான் மனுஷனை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது சொல்றான், லகத் ஹலகனல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனுஷனை நான் அழகான வடிவில் படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா தக்வாஹா, நல்லது கெட்டது என்று புரிந்து வாழக்கூடிய வழிவகைகளை, சிந்தனை ஆற்றலை மனுஷன் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்றான். கத் அஃப்லஹ மன் ஜக்கா, அதை பேணி நடப்பான் என்று சொன்னால் அவன் வெற்றி அடைகின்றான். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, அதை பேணி நடக்கலை என்று சொன்னால் நஷ்டமடைந்தவனாக நாசமடைகின்றான் என்று இறைவன் சொல்லி காண்பிக்கின்றான். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, மனுஷனுக்கு அனைத்து வகையான கல்வி ஞானங்களை மனிதனுக்கு கொடுத்து இந்த உலகத்தில் தன்னுடைய பிரதிநிதியை அமைத்து சிறப்பான இடத்தில் வைத்திருக்கின்றார். அதை நாம் புரிந்து உணர்ந்து நடக்க வேண்டும். கல்வி கற்பதிலே நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாக முடியாது என்று சொல்லி காண்பிக்கின்றான். ஊத்துல் தரஜாத்துல் இல்மா, கல்வி கொடுக்கப்பட்டவர்களுக்கு பல படித்தரங்கள் உண்டு என்று சொல்லி காண்பிக்கின்றான். ஆம், படிப்போமாக, இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த அந்தஸ்தை உயர்வை பெறுவோமாக. வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.